பத்து தலை கொண்டவன், சீதையை தூக்கிச் சென்றவன், ஸ்ரீராமனால் கொல்லப்பட்டவன். மூன்று வரிகளுக்குள் என் வரலாற்றை முடித்து காட்டுபவர்களே ராவணன், ராவணேஸ்வரன் பேசுகிறேன். ராவண ராஜ்யம் தெரியுமா? என் கோட்டை சுவற்றை தாண்டுவதற்கு வெளிச்சம் காற்று என் காலன் கூட நடுங்குவான். சொன்னது நான் கிடையாது, எதிராளி அனுமன். என்னுடைய நகரத்தை சுத்தம் செய்வது நான் வென்றெடுத்த தேவாதி தேவர்கள். ஆனால் பாவம் என்னுடைய மக்கள், அவர்களுக்கு கொண்டாட்டம் என்றால் தெரியாது. காரணம், உலகத்தில் கவலை என்று ஒன்று இருப்பது தெரிந்தால் தானே கொண்டாட்டத்தை உணர முடியும். சிவபக்தன் நான். கைலாயத்தை தூக்கி பார்த்தால் என்ன என்று தூக்கி பார்த்து தோல்வி அடைந்தேன். ஆம், தோற்று போனேன். ஆனால் ஒருபோதும் அது என்னுடைய சிறுமையில் சேர்க்க சொன்னது கிடையாது. கைலாயத்தையே நகர்த்தி பார்த்தவன் என்று பெருமையில் தான் சேர்த்தேன். காரணம், காண முயலைத அம்பு என்னுடையது கிடையாது, யானை பிழைத்த வேலேந்தியவன் இந்த ராவணன். என்னுடைய தலைகள் சரிவதற்கு முன்பு நான் யார் என்று காட்டிவிட்டு தான் செத்து போனேன். நான் வாழ்ந்த பொழுது என்னுடைய முகம் எத்தனை மடங்கு பிரகாசமாக இருந்ததோ, செத்து தரையில் கிடந்த போது அதை விட மூன்று மடங்கு பிரகாசமாக இருந்தது. நம்பவில்லை என்றால் கேட்டு பாருங்கள், நேரில் பார்த்த ராமனே சாட்சி. யாராவது சொன்னால் ராவணன் சொன்னான் என்று திரும்பி சொல்லுங்கள். ஒருபோதும் இந்தியாவினுடைய இதிகாசங்களில் ராவணன் என்னை போன்றது ஒரு எதிர்நிலை பாத்திரம் இன்றைய வரைக்கும் எழுதியது கிடையாது. ஒரு நாளும் ராவணன் இறங்கத்தக்கவன் அல்ல. இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி அவன் கோயில் கட்டி வணங்கத்தக்கவன்.